ஓம் சாந்தி. என்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் எனது உண்மை நிலையான நற்குணத்திற்கு திரும்புதல் என்கிற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். நம் ஆளுமைத்தன்மை நற்குணங்களுடன் இருப்பது இயற்கையானதாகும். நமது தவறான எதிர்மறையான ஆளுமை பண்புகள் இயல்பானது அல்ல. ஒரு மனிதர் வாழ்நாள் முழுவதும் கெட்டவராக இருப்பவர் உண்மையில் மிகவும் நல்ல ஆத்மா ஆவார். வாழ்நாளில் மிகவும் நல்லவராக இருப்பவரும் உண்மையில் நல்ல ஆத்மாதான் ஆவார். இது ஏனென்றால் நாம் நமது பார்வையை ஒரு பிறவியுடன் எல்லையிட்டு கொள்கிறோம். அவ்வாறு செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் அது தவறான கணிப்பு ஆகிவிடும். உடல் தற்காலிகமானது, ஆனால் ஆத்மா நிலையானது. எனவே ஒரு உயிர், அதை ஆத்மா என்று அழைக்கிறோம். அது தனது நடிப்பை இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்தில் நடிக்க ஆரம்பிக்கும் போது மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கிறது. அமைதி, ஆனந்தம், அன்பு, சுகம், தூய்மை, சக்தி, சத்தியம் என்கிற ஏழு குணங்களால் நிறைந்திருக்கின்றது. இந்த குணங்களால் நிறைந்து இருப்பதுடன் மட்டுமல்லாமல் எப்போதும் இவற்றை பிறருக்கு பரப்பிக்கொண்டும் இருக்கிறது. இதை ஆத்மாவின் தன்னலமற்ற நிலை என்று சொல்லப்படுகிறது. இதன் முடிவாக ஆத்மா நிலையான மகிழ்ச்சியில் நிறைந்தும் திருப்தியில் நிரம்பி வழிந்து கொண்டும் இருக்கிறது. ஆத்மா அதன் நடிப்பில் சில பிறவிகளை கடக்கும் போது இந்த குணங்களை இழந்து இறைவனிடமும் பிற மனிதர்களிடமும் எதிர்பார்ப்பு வைக்கின்றார்கள். அவர்களிடம் கேட்க ஆரம்பிக்கின்றார்கள். இவ்வாறு மெதுவாக மெதுவாக ஆத்மா எதிர்பார்ப்பு நிறைந்ததாக ஆகிவிடுகிறது. மேலும் உள்ளே உள்ள இந்த ஏழு குணங்களும் குறைய ஆரம்பிக்கின்றன. அப்படிப்பட்ட ஆத்மாவால் உறவுகளில் சரியாகவும் நேர்மறையாகவும் இருக்க முடிவது கிடையாது. மேலும் வலியையும் துக்கத்தையும் பல வழிகளில் அனுபவமும் செய்கிறது. இறை வழிபாட்டின் மூலம் சில பண்புகளை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டாலும் கூட தன்னை பற்றி, இறைவனை பற்றி, கர்மத்தின் விளைவை பற்றி முழுமையாக ஞானம் அடையாத வரை தனது உண்மை நிலையான நிறைவான நிலைக்கு செல்ல முடிவது கிடையாது. இந்த ஞானத்தை ஆன்மீக ஞானம் என்று சொல்கிறோம். மேலும் இதை பற்றிய முழுமையான சத்தியத்தை தன்னுள் வைத்திருக்கும் ஒரே ஒருவர் இறைவன்தான். அவரிடமிருந்து கிடைக்கும் இந்த ஞானம் பண்புகள் மற்றும் சக்திகளால் ஆத்மா நிறைந்திருப்பதற்கு உதவி செய்கின்றது. ஓம் சாந்தி.